ப்ளீஸ் என்னை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க, என்னை கூட்டு போயிருங்க ப்ளீஸ்.
கிக் பாக்ஸிங் போட்ட ரோந்து போலீஸ், சுருண்டு விழுந்த போதை ஆசாமி, காட்டி கொடுத்த முக்கிய தடயம், பகீர் கிளப்பும் வைரல் வீடியோ, திகிலில் உறைந்த தென்காசி மக்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பு தென்காசி புதிய பேருந்து நிலையம் அருகில் தென்காசி சப் இன்ஸ்பெக்டர் கருப்பசாமி பாண்டியன் தலைமையில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது இரவு நேரம் என்பதால் மது போதையில் ஏராளமான நபர்கள் சென்றதாக சொல்லப்படுகிறது. இதில் சந்தேகத்தை ஏற்படுத்தும் விதமாக சென்ற வாகனங்களை நிறுத்தி சோதனை செய்துள்ளனர். அப்போது அதே வழியாக ஒரு மோட்டார் சைக்கிளில் மூன்று இளைஞர்கள் சென்றுள்ளனர். அப்போது அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் அவர்களிடம் நீங்கள் யார், எங்கிருந்து வர்றீங்க என விசாரித்துள்ளனர். ஆனால் அந்த இளைஞர்கள் மூவரும் போதையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது பதிலளித்த மூவரும் தாங்கள் தென்காசி வீட்டு வசதி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவித்திருக்கின்றனர். ஆனாலும் இந்த மூன்று இளைஞருமே போதையில் இருந்த காரணத்தினாலும் மூன்று நபர்கள் ஒரே வாகனத்தில் பயணித்த காரணத்தினாலும் வாகனத்திலிருந்து அவர்களை இறங்கும்படி கூறியுள்ளனர். அதன் பின்னர் அந்த மோட்டார் சைக்கிளை போலீசார் பறிமுதல் செய்திருக்கின்றனர். இதனால் செய்வதறியாமல் மூவரும் அங்கேயே நின்றுள்ளனர். அப்போது அந்த மூன்று நபரில் ஒருவரான அபி என்பவர் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் கருப்பசாமி பாண்டியனிடம் சென்று தாங்கள் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என கூறி இருசக்கர வாகனத்தை கேட்டுள்ளார். அதற்கு சப் இன்ஸ்பெக்டர் முடியாது எனவும் நாளை காலை ஸ்டேஷனுக்கு வந்து பெற்றுக்கொள் எனவும் கூறியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அபி போலீசாரிடம் தனது வாகனத்தை கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் கடுப்பான சப் இன்ஸ்பெக்டர் இதுகுறித்து ரோந்து போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். உடனே அங்கு ரோந்து வாகனத்தில் வந்த போலீசார் அங்கு வாக்குவாதம் செய்த இளைஞரை பார்த்து தகராறு செய்யக்கூடாது என எச்சரித்துள்ளனர். ஆனாலும் அபி மேலும் வாக்குவாதம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் அபியிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிளை காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். இதனை அடுத்து அபி தென்காசி புதிய பேருந்து நிலைய வளாகத்தில் ரோந்து பணியிலிருந்த காவலர் அழகுதுரையிடம் சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அவர் மீது அவதூறாக பேசியதாக சொல்லப்படுகிறது. இதனால் சட்டென்று ஆத்திரமடைந்த காவலர் அழகுதுரை அபியை அடித்து கீழே தள்ளி கடுமையாக தாக்கியுள்ளார். அப்போது மது போதையிலிருந்த அபி நிலை தடுமாறி கீழே விழுந்து கிடந்த போது காவலர் அவரை தனது காலால் எட்டி உதைத்துள்ளார். இதனால் வலி தாங்க முடியாமல் சுருண்டு கிடந்த அபி தனது வயிற்றை பிடித்து கொண்டு மயங்கிய நிலையில் கீழே கிடந்துள்ளார். அதன் பிறகு அவரின் நண்பர்கள் அபியை மீட்டு சிகிச்சைக்காக தென்காசி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, தென்காசி புதிய பேருந்து நிலையத்தில் அபியை போலீஸ்காரர் அழகுதுரை தாக்குவதை அங்கே நின்ற பேருந்தில் அமர்ந்திருந்தவர்கள் வீடியோ எடுத்து அதனை சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளனர். இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் மிகவும் அதிகமாக பரவி உள்ளது.
இதற்கிடையில் இந்த வீடியோவை பார்த்த தென்காசி மாவட்ட போலீஸ் சூப்பரண்ட் சுரேஷ்குமார் இதுகுறித்து விசாரணை நடத்தியுள்ளார். விசாரணையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அபியை காவலர் அழகுதுரை தாக்கியது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அழகுதுரையை பணியிடை நீக்கம் செய்ய உத்தரவிட்டுள்ளார். அதன்படி ரோந்து பணியில் ஈடுபட்ட காவலர் அழகுதுரை தற்போது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
என்னை வந்து ப்ளீஸ் சார், என் பையனை பார்க்க மாட்டாங்க. ப்ளீஸ் சார், என்னை வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலாம். என்னை பார்க்க மாட்டாங்களா சார்? பார்க்க மாட்டாங்க.
யாரில் போலீஸ் தான் அடிச்சது?
ஆமாம், நெஞ்சு நெஞ்சில் நெஞ்சில் ப்ளீஸ், நான் எதுவும் தப்பு பண்ணல, தப்பு எதுவும் பண்ணல.
ஆ, நெஞ்சு வலிக்கோ?
கையெல்லாம் முடியல. என்னை பார்க்க ப்ளீஸ், என்னை எப்படியாவது காப்பாற்றல, என்னை கூட்டி போயிடலாம் ப்ளீஸ் சார். கா எப்படியாவது கையெல்லாம் என்னை கூட்டு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.